பண்ணிக்கிட்டு இருக்கேன், முடிக்க போகிறேன் இந்த கூடை.
ஆ.
இது வந்து ஸ்ட்ராப் ரோல், அந்த பட்டை டேப் அதில் பண்ணிட்டு இருக்கேன். நம்மளுடைய வீடியோஸ் சேனலில் ஃபுல்லாக இந்த கூடை பற்றி தான் போட்டுட்ருப்பேன்.
ம்.
இந்த கூடை எப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பழகுறவங்க இந்த கூடை தான் பழகணும், சரியா?
ஆ.
இதுக்கு வீடியோஸ் நான் நிறைய போட்டிருக்கேன். 4 இதோட எப்படி எப்படி பண்ணணும் ஆரம்பத்தில் 4 ஸ்டேஜாக போட்டிருக்கேன், 4 பார்ட்டாக போட்டிருக்கேன். அந்த வீடியோஸ் வந்து நம்முடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், சரியா? எப்படி இருக்குது இப்போ இந்த கூடை இப்போ பண்ணிட்டு இருக்கும்போது சின்ன லைவ் யாராவது வந்தால் ஏதாவது டவுட் கேட்டாங்கன்னா சொல்லு, ஹாய் சொன்னாலும் சொல்லு.
ஒருத்தர் வந்திருக்காங்க.
சரி பார்க்கட்டும். இதான் அந்த கூட பழகிறவங்க இந்த கூட தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பழகணும், சரியா?
ஆ.
ரொம்ப ஈஸி. இந்த கூடை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். புதுசாக பார்க்குறவங்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யார் எங்கேருந்து பார்க்குறாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
மொத்தமா
ம் ஃபஸ்ட் எத்தனை பேர் பார்க்குறாங்க?
ஒருத்தர்.
சரி சரி. அவங்களுக்கு இந்த நம்முடைய சேனலில் இந்த மாதிரி வீடியோஸ் தான் நிறைய போட்டுக்கிட்டு இருக்கேன், சரியா?
ம்.
ஏதாவது டவுட்னா கேட்கலாம். கூட முடிய போகுது. இதுதான் பழகிறவங்க ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு தான் பழகணும். நம்ம எல்லா சைடும் முடிச்சிட்டோம். இன்னும் இந்த அடிப்பகுதி
2 பேர் பார்க்குறாங்க.
எல்லா இதுவும் முடிச்சிட்டோம். இன்னும் இந்த அடி போடுறது மட்டும், இந்த இது மட்டும்தான். ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அந்த கூடையை பற்றி டவுட் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். அதுக்கு தான் லைவ் போடுறோம். ரொம்ப நாள் ஆச்சு லைவ் போட்டு, இன்னைக்கு தான் லைவ் போடுறோம். இந்த இடத்துல ஏதாவது கமெண்ட் பண்ணால் எத்தனை பேர் பார்க்காங்க?
1.
திடீர்னு வருவாங்க வராதாங்க.
கமெண்ட் பண்ணியிருக்காங்கப்பா.
என்ன சொல்லியிருக்காங்க?
அண்ணா, இந்த கூடைக்கு கைப்பிடி வீடியோ ஒன்ஸ் அகெயின் கிளியராக சொல்லி கொடுங்க ப்ளீஸ், thank you.
யார் அவங்க பேர்?
Ashok Kumar.
ம் ஏற்கனவே வீடியோஸ் இருக்குது. உங்களுக்கு அப்படி சொல்லிக் கொடுக்கணுன்னா இன்னொரு தடவை போட்டு சொல்லித்தரேன், சரிங்களா?
கிளியராக சொல்லி கொடுப்பியான்.
ம், இது வந்து கைப்பிடி சாதா, அதாவது இந்த டேப்லேயும் நம்ம கைப்பிடி போடலாம்.
கிளியரா.
இல்லைன்னா டியூப்லையும் போடலாம். அவங்களுக்கு எந்த இப்போ கைப்பிடி வேணும் அப்படின்னு சொல்ல.
ம்.
ஏன்னா நம்ம வந்து டியூப் வச்சு அதுலேயும் போடுவோம் கைப்பிடி, இல்லைன்னா இந்த டேப்லேயே போடுவோம் கைப்பிடி. அந்த வீடியோஸ்லாம் இருக்குது. அவங்க நம்ம நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ண சொல்லி நம்ம வந்து இது பண்ணலாம். அது வந்து அந்த லிங்க் அனுப்பி விடலாம். கேட்குதா? அசோக் குமார் தானே?
மெட்டீரியல் கிடைக்குமா?
எஸ்,
சசி ராஜா.
உண்மையிலேயே மெட்டீரியல் கிடைக்கும், சரிங்களா? பழகுறதுக்கு மெட்டீரியல்ஸ் வந்து நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இது வந்து பண்டல். இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 3 கலர் இருக்கும், சரிங்களா? இந்த பர்பிள், எல்லோ, இந்த பிங்க், 3 கலர் இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பழகிறவங்க இந்த 3 கலர் இருந்தால் தான் பழக முடியும். ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகாது, குழப்பாது. இந்த 3 கலர் இருந்தால் ஈஸியாக பழகிடலாம். அதாவது இது வந்து ஒரு பண்டல், இது வந்து ஒரு பண்டலாக வரும். பண்டல்ங்கிறது வந்து உங்களுக்கு வந்து அது வந்து 3 கிலோ வரும். 3 கிலோங்கும் போது உங்களுக்கு வந்து 3 பண்டல் வாங்கணும். அப்போ நான் 3 கலருக்கு 3 பண்டல் வாங்கணும். 3 பண்டல் வாங்கும்போது உங்களுக்கு வந்து அதே ஒரு பெரிய அமௌண்ட் ஆயிரும். அதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பழகிறவங்க வந்து அப்படி வாங்கி பழக ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஒருவேளை நம்மளுக்கு தெரியலன்னா வேஸ்ட்டாக போயிருமோன்னு நினைப்பாங்க. அதனால நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு பேக்கேஜாக பழகிறவங்களுக்கு ஒரு பேக்கேஜாக கொடுக்கும். அதாவது 600 ருபீஸ் கொரியர் சார்ஜ், தமிழ்நாட்டுக்குள்ளே கொரியர் சார்ஜ் எல்லாம் சேர்த்து 600 ருபீஸ். அந்த 600 ருபீஸில் இந்த 3 கலர் டேப் வந்துடும், ஹேண்டில் வந்துடும், அடியில் புஷ்ஷஸ் வந்துடும், எல்லாமே வந்துடும். இந்த கூடைக்கு என்னெல்லாம் இருக்கோ எல்லாமே வந்துடும், சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து 600 ரூபாய்க்கு நீங்கள் வந்து ஈஸியாக தாராளமாக வாங்கிடுவீங்க. வாங்கிட்டு நீங்கள் பழகிக்கலாம். அந்த எப்படின்னா அதில் எவ்வளோ மெட்டீரியல் இருக்குன்னா இது மாதிரி 3 கூட பின்னிக்கலாம். அந்த மாதிரி மெட்டீரியல் இருக்கும், நீங்கள் அழகாக வாங்கி பழகிக்கலாம். உங்களுக்கு இதில் வந்து ஏதாவது டவுட்னாலும் நம்மகிட்ட வந்து கால் பண்ணி கேட்கலாம். நம்முடைய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இப்போ வேணாலும் நம்முடைய நம்பரை கேட்டுக்கொள்ளலாம். சரிங்களா? இது வந்து ஒரு நல்ல கைத்தொழில், பெண்களுக்கு ஒரு நல்ல கைத்தொழில், ஆண்களுமே இது ஒரு நல்ல கைத்தொழில், எனக்கு ஒரு நல்ல கைத்தொழில். என்னுடைய சேனலை பார்த்து நிறைய பேர் கற்றுருக்காங்க, நிறைய பேர் மெட்டீரியல்ஸும் வாங்கியிருக்காங்க, சரிங்களா? வேறு யார் கேட்குறா?
அவ்வளோதான்.
மெட்டீரியல்ஸ் கிடைக்கும். நீங்கள் வந்து நம்முடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. வேறு எத்தனை பேர் பார்க்குறாங்க?
இப்போ ஒருத்தர் 2 லைக்.
இது முடிச்சோன்னே முடிச்சிருவானா? முடிஞ்சிச்சு. வேறு ஏதாவது டவுட் கேட்டால்
ம். இந்த வீடியோ கைப்பிடி நீ திரும்ப போட்டுரு.
கேட்காங்களோ?
ஃபஸ்ட்டு ஒன்று கேட்டது தான்.
என்ன கடை போட்டால்
போட்டு.
சேனலில் போய் மெட்டீரியல்ஸ் பாருங்கள். இந்த கூடையை நம்ம யாருக்கு அனுப்புறோமோ அவங்களுக்கு மெட்டீரியல் வேணும்னா
அதே சசிராஜா தான். ஒன் டே எவ்வளவு கூடை போடலாம்?
உங்களோட இதை பொறுத்து நல்லா பழகும். நான்லாம் இந்த கூட வந்து அப்படியே இந்த கூடையிலே உட்காந்தா ஒரு நாளைக்கு வந்து எனக்கு வந்து 15 கூட. எனக்கு வந்து இது வந்து நல்லா ரொம்ப பழகி நான் நல்லா பழகி சீக்கிரம் இதை வந்து நான் இப்போ தான் ஆரம்பித்தேன். 15 கூட பண்ணலாம். 10 கூட ரெகுலராக 10 கூட பின்னுவேன். அதுக்கு மேலே ஒரு கூட வந்து நான் 100 ரூபாய்க்கு கூட நான்
ஸ்டார்ட் பண்றவங்க எத்தனை போடுறாங்கன்னா?
கூட ஃபஸ்ட்டு பழகுறீங்கன்னா இதே மாதிரி ஒரு 5-6 கூட
அசோக் குமார் அதேவங்க பாப்பாவுக்கு thank you. இந்த ஸ்லாப் ரோல்லே கைப்பிடி வீடியோ போடுங்க அண்ணா. I am from Hosur.
Strap ரோல்லே உங்களுக்கு கைப்பிடி வேணும். இதே வீடியோஸும் இருக்குது, இருந்தாலும் உங்களுக்கு வந்து போட்டு 2 டேஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் போடுறேன். சரிங்களா? வீடியோ போட்டுறேன். வீடியோஸ் வேணும்னா நிறைய மாடல்ஸ் இருக்குது. நம்ம டெய்லி ஒரு மாடல்ஸாக காட்டலாமா?
சசி ராஜா ஹாய் சொல்லியிருக்காங்க.
ஹாய் சசி ராஜா, எப்படி இருக்கீங்க? நம்முடைய சேனலை இன்றைக்கி தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கூடையை நீங்கள் செஞ்சு பார்க்கணுன்னா நம்முடைய சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது. இந்த கூடையை பற்றி ரொம்ப ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்கேன். நிறைய பேர் பார்த்து செஞ்சுருக்காங்க. ஸோ நீங்களும் செய்யலாம். இது வந்து கூடை வந்து இப்போ முடிய போகுது, சரிங்களா? இந்த ஸ்ட்ராப் ரோல் ஃபுல்லாக நம்ம இதில் சொருகணும். சொருனா தான். சசி ராஜா எங்கேருந்து நம்முடைய நேர்களை பார்க்கீங்க? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் பார்க்குங்க?
3 தான்.
அவ்வளோதான், முடிய போகுது, முடிய போகுது.
தர்மபுரி.
தர்மபுரி சூப்பர். நான் தர்மபுரிலாம் நான் வந்து படிக்கும் போது, பெங்களூரில் படிக்கும்போது நம்மளுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க தர்மபுரியில். எல்லாம் காண்டாக்ட்லாம் போயிடுச்சு.
நிறைய பழகுறதுக்குன்னு தனி வீடியோஸ் இருக்குது, சரியா?
ம்.
அதை வந்து பார்த்தாலே தெரியும். லிங்க்லாம் வேணால் நம்முடைய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணணும். ஏன்னா நிறைய வீடியோஸ் இருக்குது, அவங்க எந்த வீடியோஸ்ன்னு தெரியாது. அதனால் நம்முடைய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணணும். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். இன்றைக்கி இருக்கா என்னன்னு தெரியல, பழைய வீடியோஸில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும். இப்போ எத்தனை வரும்?
2. சசிராஜா, நீங்க எங்க இருக்கீங்க?
நாங்கள் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் இருக்கோம். திருநெல்வேலி. ஒரு சைடு முடிஞ்சிருச்சா? ஆ, இனி இந்த சைடு மட்டும் சீக்கிரம் முடிச்சிடுவோம்.
ம்.